கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து
கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும்
நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
கர்த்தருடைய கிரியைகளில குறைஞ்சு போகாம பெருகணும்னு சொல்றாரு. ஆனா தொடங்கும் போது சொல்றாரு, இந்த உலகத்துல பலருக்காக நம்ம கிரியை செஞ்சிருப்போம், தூங்காம இருந்திருப்போம், பண உதவிகள் செஞ்சிருப்போம், பொருள் உதவிகள் செஞ்சிருப்போம், தியாகமா நிறைய செஞ்சிருப்போம். ஆனா அதெல்லாம் வீணா போச்சு. ஆனா எங்க ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள்ள நீங்க படுற பிரயாசம் இருக்கே, அது வீணா போகாது, ஒரு நாளும் வீணா போகாது. ஆண்டவருக்காக நீங்க செய்யற ஒவ்வொன்றையும் அவர் பார்த்துட்டே இருக்கார். நம்முடைய ஆண்டவர் எப்படின்னா, சில மனிதர்களை நான் பார்த்துருக்கேன், நம்ம ஏதாவது உதவி செஞ்சுட்டோம்னு வச்சுக்கங்களேன், திரும்ப செய்யற வரை அவங்களுக்கு தூக்கம் வராது. நம்ம செஞ்சதுக்கு அவங்க திரும்ப செஞ்சே ஆகும். அப்பதான் நினைப்பேன், மனுஷனே இப்படி நினைக்கும் போது ஆண்டவர் எப்படி நினைப்பார். அவருக்காக நம்ம ஏதாவது செய்யும் போது, அவருக்காக நம்ம இன்னைக்கு நிறைய பேர் காணிக்க பாஸ்டருக்கு கொடுக்குறாங்க, என்னடா சபையில அடிக்கடி இப்படி எல்லாம் சொல்றாங்களேன்னு. நம்மளுக்கு அவருக்கு செய்யற கிரியைகள்ல நம்ம என்ன செய்யணுமா, பெருகுங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு ரூபாய் காணிக்க போட்டாலும் இல்ல ஒரு நாள் ஆராதனைக்கு வந்தாலும், ஏதோ ஒரு சடங்கு முடிக்க வந்தேன், ஏதோ கடமை முடிக்க வந்தேன், ஏதோ இந்த சபையில அங்கத்தினரா இருக்கிறேன், அப்படி அல்ல. என் பிரியமான சகோதரரே சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் வீணா போகாது. நிறைய பேருக்கு இன்றைய தமிழ் மொழிபெயர்ப்புல தமிழ் படித்தவர்களுக்கு இது என்னடா விருதாவா இருக்காது, வீணா போகாது. நீங்க ஆண்டவருக்காக செய்கிற தியாகமான காரியங்கள் வீணா போ. அதனாலதான் நான் உற்சாகப்படுத்துவேன். எப்படி வயசாயிருச்சு கூட்டத்துக்கு வர முடியல, வந்துருங்க. உடம்பு பலவீனமா இருக்கு, இந்த கூட்டத்தை வந்துருங்கப்பா, வீணா போகாதுப்பா. ஆமா, எனக்கு வேலை செஞ்சு களைப்பா இருக்கு, என்னால தேவ சமூகத்துக்கு வர்றது கடினமா இருக்கு, வந்துருப்பா. நாம ஆண்டவருக்காக கிரியை செய்யணும். ஊழியம் என்பது தேவனுடையது. ஒரு விசுவாசி வாகனத்துல நாலு பேரை கூட்டிட்டு வரணும். ஒரு விசுவாசி ஆண்டவர் கிருபையா நம்மளை வளர செய்யும் போது ஒரு ஆட்டோ வாங்கி நாலு பேரை கொண்டு வரணும். ஏன்னா இதெல்லாம் நமக்கு பரலோகத்துல மகுடங்களாக, மேன்மையாக, நன்மையாக, கிருபையாக, ஆசீர்வாதமாக மாறுகிறது என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அதுல நீங்க உறுதிப்பட்டவங்களா மாறணும். எது யோசிச்சாலும் ஆண்டவரை வச்சுதான் யோசிக்கணும். இன்னைக்கு இந்துக்கள் கூட வீடு கட்டும் போது முதல்ல யோசிக்கிறதே பூஜை அறை தான். ஆனா அம்மாள் எங்க பிரேயர் காலை யோசிக்கிறான்? அம்மாள் வாழ்றதை பத்தி தான் யோசிக்கிறான். கடவுளை தூக்கி அந்த பக்கம் வச்சிரு.
எவ்வளோ மொய் வரும், எவ்வளோ சொந்தக்காரன் வருவான், எவ்வளோ பேர் அங்கே திருப்திப்படுத்தலாம். அங்கே தான் தவற விட்டான் அந்த மதிகேடனான பணக்காரன். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு செய்கிற கிரியைகளில் பெருகுவது என்பது அவரை யோசிக்காமல் நான் இருப்பது அல்ல. அதுல சொல்லுகிறார், உறுதியா இருக்கணுமா, அடுத்து அசையாம இருக்கணுமா. நேத்து செஞ்சேன், நான் பன்னெண்டு வயசுல டிராக்ஸ் கொடுத்தேன், என் இருபது வயசுல ஆண்டவருக்காக வேலை செஞ்சேன், நான் ஆமா பத்து வருஷத்துக்கு முன்னாடி சபை கட்டினேன், அது அல்ல. ஆமா, இதுல என்ன சொல்றாருன்னா, உறுதியா இருங்க, அசையாம இருங்க, இன்னும் கூடணும். நேத்து மாதிரி இருக்காதீங்க. நேத்து மாதிரி நாம நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காணிக்கை கொடுத்தேன், சிலர் சொல்லுவாங்க அள்ளி அள்ளி கொடுத்தேன். உறுதியா இருங்க, அசையாம இருங்க, பெருகுங்க. எல்லாரும் சொல்லுங்க, உறுதியா இருக்கணும், அசையாம இருக்கணும், பெருகணும். ஆமா, நிறைய பேர் கேட்டீங்கன்னா சம்பளம் என்ன இன்னும் பத்தாயிரமே போட்டுட்டு இருக்காரு இந்த ஓனரு, உனக்கு கூட்டுவாரா கூட்ட மாட்டாரா? ஆண்டவர் இங்க பாக்குறாரு, பெருகுவியா பெருகுவியா? ஏன்னா ஆண்டவர் சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளுக்கு, நல்லா கவனிச்சுக்கிறங்க, அவனவன் என்ன செஞ்சிருக்கானோ அந்த கிரியைகளுக்கான பலன் அவன் கையை கொண்டு, அவனுடைய காலை கொண்டு, அவனுடைய வாயை கொண்டு, அவனுடைய பணத்தை கொண்டு அவன் எதெல்லாம் செஞ்சானோ அதுக்கெல்லாம் நான் பலன் கொடுக்க சீக்கிரமா வர்றேன், சும்மா வரமாட்டேன். ஒரு வெளிநாடு போனவரே சும்மா வருவாராங்க. அவருடைய அவருடைய அந்த பயணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சாக்லேட் வாங்கணும், குழந்தைக்கு என்ன வாங்கணும், மனைவிக்கு என்ன வாங்கணும், ஆமா அவங்களுக்கு என்ன வாங்கணும், அம்மாவுக்கு என்ன வாங்கணும். அப்ப என் ஆண்டவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக மீண்டும் சபையை சேர்த்து கொள்ள வரும்போது உங்களை சும்மா வருவாரா? நீங்க பண்ணின பிரயாசத்துக்கு, நீங்க எடுத்த முயற்சிக்கு அவர் பலனோடு வர்றாரு, சீக்கிரமா வர்றாரா. அந்த பலனை கண்கூடா பார்க்க போற கடைசி கால திருச்சபையே உங்களை பார்த்து சொல்றேன், அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருது. பிரயாசப்பட்டவன் தாங்க முந்தி பலன் பலன் அடையணும். எனக்கு விவசாயத்துல அது நடக்குதான்னு கேட்டா இல்ல. ஆனா சபை சரித்திரத்துல யார் ஒருவர் பிரயாசப்பட்டானோ, இந்த பிரசங்கத்தை நான் பிரயாசப்பட்டு முயற்சி எடுத்து இதை நான் எடுக்கும் போது முதல் பலன் எனக்கு வரும். ஏனென்றால் பிரயாசப்பட்டவன் முந்தி பலன் இல்லை, ரெண்டாவது உங்களுக்கு வரும். எனக்கு விவசாயி ஏக்கர் கணக்கில் தக்காளி போடுறான், திடீர்னு பார்த்தா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது, திடீர்னு பார்த்தா அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் ஆண்டவர் அப்படியா? நீங்கள் அவருக்காக பட்ட பிரயாசத்தை, பாடுகளை, ஆமா கிரியைகளை மறப்பதற்கு அவர் மனிதன் அல்ல, அவர் அநீதி உள்ளவர் அல்ல. தயவு செய்து சபை கட்டுப்பாட்டுக்காக கொடுக்கிறவர்களாய் மாறிவிடாது. சபை கட்டு திருவிருந்துக்கு வரணும், அதனால ஒரு கூட்டத்துக்கு வரணும், இதெல்லாம் ஆண்டவருக்கு ரசிக்காது. ஆண்டவர் இதயத்தில் இருந்து வருகிறவைகளை, இதயத்தில் இருந்து வருகிற கிரியைகளை, பாசத்திலிருந்து வருகிற கிரியைகளை, அன்பிலிருந்து வருகிற கிரியைகளை, ஆமாங்க, அதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். இதை குறித்து வெளிப்படுத்தலில் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு பதிமூன்று வசனங்களை நீங்கள் பார்த்தால், வெளிப்படுத்தல்
பின் பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
யோவான் கர்த்தருடைய நாள் ஆவிக்குள்ளாகிறாரு. அப்ப சத்தம் கேக்குது. இப்ப கூட வந்துட்டு போனை போனை பார்த்துக்கிட்டே போறவங்க இருப்பாங்க, தூங்கிட்டே போறவங்க இருப்பாங்க, பக்கத்துல இருக்கவங்களை பார்த்துட்டு போறவங்க இருப்பாங்க. இல்ல ஏதோ நிறைய பேர்ட்ட நான் கேட்பேன், என்ன பிரசங்கத்தை பத்தின அறிவே கிடையாது. ஏன் பிரசங்கத்தை பத்தின அறிவு நிறைய விசுவாசிகளுக்கு கிடைக்கலன்னா, இன்னைக்கு இந்த நாள்ல இந்த ஜெபம் இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஃபோன் பண்ணா வந்துருவாங்க. அப்ப இவங்க சர்ச்சில் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எதுவுமே புரியல. ஆனா இவர் என்ன பரலோகத்திலிருந்து என்ன கேட்கிறாரா? சத்தம் கேட்கிறார். அவருக்கு பரலோகத்திலிருந்து பேசின ஆண்டவர் இன்றைக்கும் பரலோகத்திலிருந்து நம்மோடு பேசுறாரு. ஆராதனையில வந்து மிக முக்கியமான நேரம் ஆண்டவர் நம்மோடு பேசுறாரு. எத்தனை பேர் கவனமா இருக்கீங்க? அல்லேலூயா. ஆமா, எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை சத்தம் கேட்கணும். அப்ப இங்க என்ன சத்தம் கேட்குது? கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள்.
இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது.
அதனால நிறைய பேர் சொல்ற மாதிரி முப்பது வயசு கிறிஸ்தவன், நாற்பது வயசு கர்த்தருக்குள்ள மரிக்கணும். கர்த்தருக்குள்ளே வாழ்ந்து ஓட்டத்தை முடிக்கணும். கர்த்தருக்குள்ள மரிச்சா தான் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள்ள மரிக்கிறவங்க தான் சிஸ்டர்ஸ். நீண்ட காலமா சர்ச்சுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் சொல்றேன், கர்த்தருக்குள்ள மரிக்கிறவங்க தான் பாக்கியவான். பாக்கியவான்கள்னா அதிர்ஷ்டசாலிகள். பரலோகத்தின் பார்வையில ஆச்சரிய அதிர்ஷ்டம் அடைந்தவர்கள். அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார்? ஆ, ஒரு ஆளுக்கு நூத்தம்பது கோடி விழுந்துச்சாமே லாட்டரியில், அவரா? ஒரு இந்தியருக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி விழுந்துச்சாமே, ஒரு வாரம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுவேன்னு சொன்னாரு, அவரா? அதிர்ஷ்டசாலிகள் யார்? அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மரிக்கிறான், தன் ஓட்டத்தை கர்த்தருக்குள் முடிக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடைநிலையை கர்த்தருக்குள் முடிக்கிறான், அவன்தான் பாக்கியவான்கள்.
அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள்.
இதுல இருந்து தெரியுதா? யார் செத்தாலும் ரிப்பு ரிப்புன்னு அடிக்கிற புதிய தலைமுறைய, ஜென்சி தலைமுறைய, கடைசி கால தலைமுறைகளை இப்பொழுது அவன் இளைப்பாறானா இல்லையான்னு எப்படி தெரியும்? கர்த்தருக்குள்ள மரிச்சா செத்து போன பிறகு இளைப்பாறுவான். கர்த்தருக்குள்ள மரிக்காதவனுக்கு அழுகையும் பற்கடிப்பும் தான். இங்க அழுதது பத்தாதா, அங்கேயும் போய் அழுகணுமா? அப்ப கர்த்தருக்குள்ள வாழணும். அவர் சொன்னார், நானே வழி. பிரதர், இன்னொரு வழி சொர்க்கத்துக்கு இருந்தா அந்த வழியில போங்கன்னு நான் சொல்லிடுவேன். அரண்மனைக்கு போறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு ராம்நாட்டுல இருந்து. ஆனா பரலோகம் போறதுக்கு இயேசு சொன்னார், நானே நானே நான் மட்டுமே, வேற வழி இல்லை. கர்த்தர் என்றால் இயேசு. அவருக்குள்ளே வாழ வேண்டும், அவருக்குள்ளே மரிக்க வேண்டும். அவங்க இளைப்பாறுவாங்க. அவங்க மரணத்துக்கு பின்னாடி ரெஸ்ட் எடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், பிள்ளைக்காக ஒரு இடம் வாங்கி போட்டேன் பாஸ்டர் அந்த ஈசிஆர்ல, அதுவும் கூட வராது. பிள்ளைக்காக ஒரு ரெண்டு மோதிரம் எடுத்து வச்சேன் பாஸ்டர், அது வராது. பிள்ளைக்காக ஒரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பாஸ்டர், அது வராது. என் பிள்ளைக்காக ஒரு வீடு கட்டி வச்சிருக்கேன் பாஸ்டர், அது வராது. என் பிள்ளைக்கு பேங்க் டெபாசிட் வச்சிருக்கேன் பாஸ்டர், அது வராது.
மாசம் மாசம் போட்டு வச்சிருக்கேன் பாஸ்டர். அப்ப என்ன வருமா? அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போகும். அதனாலதான் சந்தோஷமா சர்ச்சுக்கு வரணும். அல்லேலூயா. சந்தோஷமா வரணும். அவர் அதை தான் பார்க்கிறேன், என் பிள்ளை எப்படி வரான், ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும், எப்போ அப்பா சத்தம் கேட்கலாம். அவன் கிரியைகள் வரும், அவன் செயல்கள் வரும். ராகாபின் கிரியைகள் அவளோட வந்தது. ஆபிரகாமின் கிரியைகள் அவளோட வந்தது. ஆபிரகாம் பலிபீடத்திலே தன் மகனை வைத்து ஆண்டவருக்கு ஒன்று சொன்னான், நூறு வயதில் கொடுத்த மகனானாலும் உமக்கு முன்பாக ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. என் வாழ்க்கையில புதுசா எனக்கு எது வேணாலும் வந்திருக்கலாம். ஏன்னா புதுசா ஒண்ணு வரும்போதுதான் கடவுளை மறப்போம். அதனால அந்த பக்தன் எப்படி பாடினார், தேவனை மறக்க செய்யும் வேதனை நிறைந்த வாழ்வு சத்துரு விதைத்திடும் போது, தேவனை மறக்க செய்யும் வேதனை நிறைந்த வாழ்வை சத்துரு விதைத்திடும்.
சத்துரு விதைத்திடும் போது சத்துரு விதைத்திடும் போது
மாறாவின் மாறாவின் கசந்த நீ மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுமே.
மாறாவின் மதுரமாக நீங்கிட மாறாவின் மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட
மாறாவின் கசந்த நீர் காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுமே. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில். கைகளை தட்டி சொல்லுங்க,
நேசரின் சத்தம்
என்னில் கேட்டிடும்,
நேசரின் சத்தம்
என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு.
வாழ்வு வாழ்வு செழித்திடுமே.
அதனாலதான் சும்மா ஒரு பார்வையாளரா ஆராதனைக்கு வந்துடக்கூடாது. அவருக்காக என்ன செய்யணும்? ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுவும் கிரியை தானே. வாடா தம்பி சர்ச்சுக்கு போலாம், என் வண்டி ஃப்ரீயா தான் இருக்கு, நீ ஒரு ஆள் ஏறிக்க. ஏன்னா பரலோகத்தினுடைய கிரியைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்க ரொம்ப கம்மியான நாள் தானேங்க. நாள் கணக்குல உங்க ஆயுசெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. பத்து வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபது நாள் தாங்க. காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு இருபது வருஷம் வாழ்றவங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு நாள் தாங்க. இன்னும் முப்பது வருஷம் வாழ்றவங்களுக்கு பத்தாயிரம் நாள் தாங்க இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் சாதாரணமா செலவு பண்ணிட்டு வெளியே வர்ற நீங்க ஆண்டவருக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய உடல் பலத்தால, உங்க கிரியைகளால. ஆபிரகாம் தான் நேசித்த குமாரனை பலிபீடத்தில் வைத்து ஆண்டவருக்கு முன்பாக தன் கிரியைகளிலே நீதிமானானான்.
ஈசாக்கு அவனுக்கு முக்கியம் இல்லையா? ஈசாக்கோட ஒருபடி அவர் முக்கியம். என்ன சொன்னாலும் நான் கேட்டுருவேன். அவரை கீழ்ப்படியாம இருக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய தவறான உறவுகளை நம்ம வச்சிருக்கோம்ல. நான் விட்டுறேன் பாஸ்டர், அது விட மாட்டேங்குது, கரடி மாதிரி அது என்னை பிடிச்சிக்கிறது, புதையல்னு நினைச்சு பிடிச்சேன் பாஸ்டர், ஆனா இப்ப எப்படி விடுறதுனே தெரியலன்னு. அதனாலதான் சாராள்கிட்ட கேட்காமையே போனார். சாராள்கிட்ட கேட்டா கிரியை செய்ய முடியாதுல்ல. சில நேரம் மனைவி சொல்லுவா, அவ்வளோ காணிக்கை ஆண்டவருக்கு கொடுக்கணுமா, அது தேவையில்லை. பல நேரம் மனைவிக்கும் தெரிய வேண்டியதில்லை. சில நேரம் கணவன் சொல்லுவாரு, அவ்வளோலாம் ஆண்டவருக்கு செய்ய முடியாதுங்க, நமக்கு ஒரு லிமிட் இருக்குன்னு. அப்போ அவர்கிட்ட கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒன்று மட்டும் தான் நான் செய்ய முடியும், அவருக்காக நான் செய்கிற கிரியைகள், அவருக்காக நான் செய்கிற பிரயாசங்கள், அதுதான் அந்த செய்தி. அவர் என்ன தருவாருங்கிறத தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதான் ரொம்ப முக்கியமானது, கவனிங்க. அதனால நிறைய விசுவாசிங்க சொல்ற கேட்க, பலவீனமா இருக்கேன். நீ பலவீனமா இருந்து தூங்கி என்ன செய்ய போற? அவர் சமூகம் தான் என்ன பலப்படுத்துது, அவர் வார்த்தை தான் என்ன பலப்படுத்துது. கர்த்தரின் சத்தம் என் காதுல விழும்போது தான் நான் உயிர்ப்பிக்கப்படுறேன். அதனால தான் சொல்லப்பட்டிருக்கு, நீ அம்மாவுக்காக செஞ்சேன், ஆட்டுக்குட்டிக்காக செஞ்சேன், பிள்ளைக்காக செஞ்சேன், கடைசி வரை நீங்க உங்க அம்மாவை எதுக்கு சுத்தி வந்தீங்க? நூறுரூவா கிடைக்குமா, ஐநூறுரூவா கிடைக்குமா? செத்து போன பிறகு எதுக்கு அங்கேயும் சுத்துனீங்க? அது ஏதாவது கிடைக்குமா? வச்சுட்டு போன நகை கிடைக்குமா? இப்படித்தானே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன எனக்காக செஞ்சியோ அதுக்கான பிரதிபலனை நான் செய்யற காலம் இருக்கு. உனக்கு நான் திரும்ப தர்ற ஒரு காலம் இருக்கு. உனக்கு நான் திரும்ப செய்யற ஒரு காலம் இருக்கு. அந்த ஐஸ்வர்யவான்ட்ட என்ன சொன்னாரு? அவன் பாதாளத்துக்கு போனானே, அவன் கிறிஸ்தவன் தானே, அவன் சபையில பெரிய பதவியில இருந்தவன் தானே. அவனை பார்த்து என்ன சொன்னாரு? நீ ஜாலியா இருந்தியப்பா, நீ சம்பரணமா இருந்தியப்பா, நீ நல்லா சாப்பிட்டியப்பா, நல்லா ஜாலியா சமைச்சு திண்டியப்பா, கூட்டாஞ்சோறுலாம் சாப்பிட்டியப்பா, நல்லா சம்பீரமா இருந்தியப்பா, ஏதாவது செஞ்சியப்பா, ஏதாவது ஒரு பொட்டணம் சாப்பாடு எடுத்து அந்த லாசருக்கு கொடுத்தியாப்பா? இன்னைக்கு கிறிஸ்துமஸ், ஒரு பொட்டணம் சாப்பாடு சாப்பிட்ற. நீ உலகத்துல வாழ்ந்ததெல்லாம் நினைச்சு பாதாளத்துல கிட, ஆனா லாசரு இளைப்பாரி கொண்டிருக்கிற. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போங்க. உங்களுக்காக தன் உயிரையே கிரியையாக கொடுத்தவர், உங்களுக்காக அவருடைய இரத்தத்தின் கடைசி சொட்டு வரை கொடுத்தவர் உங்கள் முன்னாக நின்று கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கடமைக்காக இந்த ஆராதனைக்கு வருவீர்களானால் அது உங்களை ஆசீர்வதிக்க என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து, ஆமா நிறைய பேர்கிட்ட கேட்ப, போறோம் பாஸ்டர் சர்ச்சுக்கு, ஆமா போயிட்டு தான் இருக்கோம் பாஸ்டர். யாருக்காக? நீங்கள் செயல்படுகிற கிரியைகளுக்கு கூலி வழங்கப்படும் நாள் ஒன்று இருக்கிறது. அந்த கூலியை பெறுவதற்கு அப்படித்தாங்க ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு ஆண்டவருக்கு என்ன செய்ய முடியும், இன்னைக்கு ஆண்டவருக்காக என்ன, இந்த வருஷத்துல என்ன, இந்த மாசத்துல என்ன, இந்த நாள்ல என்ன, ஏதாவது செய்ய முடியுமா? அப்படி இல்லைன்னா நிம்மதியா தூங்க முடியாதுங்க. இவ்வளவு பெரிய நாளை கொடுத்தார், இவ்வளவு பெரிய சூரியனை கொடுத்தார், இவ்வளவு பெரிய சந்திரனை கொடுத்தார், வெறுமையா தூங்கி கழிச்சுட்டேனே. அதனால தான் சொல்றேன், தூக்கம் வரும், சோம்பல் வரும், பலவீனம் வரும்.
ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வண்டி எடுத்துட்டு போறோம். ஆஃப்டர் ஆல் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு எடுத்துட்டு போறோம். தேவனுக்காக கிரியை செய்வதற்கு இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இதை வெட்கம் உண்டாகும்படி சொல்கிறேன்னு பவுல் சொல்றாரு.